ஓம் சாந்தி. இந்த வாரம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து எல்லாத்தையும் சரி செய்ய போகிறேன். அதாவது I'm going to fix everything. என்னெல்லாம் fix பண்ண முடியுமோ அதை நான் வந்து fix பண்ண போகிறேன். அதாவது எப்படி இப்போ வீட்டில் வந்து ஏதாவது ஒழுகுது, ஏதாவது உடஞ்சி போச்சு அப்படின்னா நம்ம fix செய்வோம், அதை சரி செய்வோம். ஸோ அதே போல் இன்றைக்கி வந்து என் லைஃப்பில், என்னோடய வாழ்க்கையில் என்னெல்லாம் விஷயம் நடக்குதோ அதை நான் வந்து fix செய்ய போகிறேன், அதாவது சரி செய்ய போகிறேன். இப்போ எப்படி வந்து எலக்ட்ரீஷியன் இருக்காங்க, இல்லை ஏதாவது வீட்டில் வந்து ப்ளம்பிங் வேலை இருக்குது, ஏதாவது உடஞ்சி போச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு க்ளூ எடுத்து பண்ணுறோம், இல்லை சுற்றி யூஸ் பண்ணுறோம், இல்லை வந்து ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ அதே போல் நம்ம லைஃப்லேயும் வந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்த கருவிகளை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ எப்படி வந்துட்டு வெளியில் வந்து சுற்றியை வந்து நம்ம நிறைய வாட்டி அடித்தாதான் வந்து அந்த ஆணி வந்து உள்ளே போகுது, சரி செய்ய முடியும். ஒரே வாட்டி சுற்றி அடித்தோம் அப்படின்னா சரியாகாது. ஸோ அதே போல் தான் நம்ம லைஃப்பில் ஒரு வாட்டி பொறுமையாக இருந்தால் நம்மளுக்கு வந்து அதை சரி செய்ய முடியாது. ஸோ நிறைய வாட்டி பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்கும், நிறைய வாட்டி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸ்க்ரூ டிரைவர் கூட பாருங்கள், ஒரே திருகுல திருகிட முடியுமா? இல்லை, நிறைய வாட்டி திருகணும். அதே போல் நிறைய வாட்டி நான் என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை புரிஞ்சிக்கணும், நிறைய வாட்டி நான் வந்து முயற்சி செய்யணும். ஸோ நான் வந்து ஒரு ஃபிக்ஸர், அதாவது நான் வந்து எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குது. ஒரு வாட்டி செஞ்சால் ஆகாது, நிறைய வாட்டி நான் செய்யணும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா என்னால் வந்து லைஃப்பில் வரக்கூடிய பிரச்சனைகளை நான் வந்து இந்த கருவிகள்ன்றது என்னுடைய குணங்கள், என்னுடைய புரிஞ்சிக்கூடிய தன்மை, என்னுடைய ஞானம், என்னுடைய அனுபவம், இதெல்லாம் வந்து என்னோட கருவிகள். இந்த கருவியை நான் ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் பத்தாது, நிறைய வாட்டி யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நான் ஒரு ஆட்டிடியூட் வச்சேன் அப்படின்னா நான் வந்து எல்லாத்தையும் சரி செய்ய போகிறேன். இப்போ வந்து எலக்ட்ரீஷியன் வந்து கூப்பிடுறீங்க நீங்கள் வீட்டில், கரண்ட்டு போயிடுச்சு, இல்லை இந்த வயர் கட் ஆயிடுச்சு, இந்த பல்ப் இதுவாயிடுச்சு அப்படின்னா அவர் உடனே ஏன் பல்பு போச்சு, ஏன் ஃபியூஸ் போச்சு அப்படின்னு கேட்குறாரா? உடனே மாற்றி விட்டுறாரு, கரெக்டா? அதாவது வந்து ஏன் கேள்வி கேட்கறது இல்லை. எப்பவுமே சரி செய்யவங்க வந்து ஏன் இப்படி ஆச்சு, நீங்கள் இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ஓகே பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்கன்ட்டு. ஆனால் ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு நம்மளை கேட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து சரி பண்ணி செஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதே போல தான் நம்ம லைஃப்ல வரக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுது, எனக்கு மட்டும் ஏன் எப்பவுமே பிரச்சனை வந்துட்டே இருக்கு, எனக்கு மட்டும் எப்பவுமே யாருமே என்னை வந்து அன்பே கொடுக்க மாட்டுறாங்க, எப்பவுமே எனக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு பதிலாக அங்கே நான் அந்த விஷயத்தை சரி செய்யணும், நான் fix பண்ணணும் அந்த விஷயத்தை. அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நான் யோசிச்சு அந்த விஷயத்த நான் செஞ்சேன் அப்படின்னா நான் வந்து லைஃப்ல என்ன பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு பதிலாக, புலம்புறதுக்கு பதிலாக அந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சு நான் என்ன பண்ணலாம், fix பண்ணலாம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நான் என்ன ப்ராக்டிஸ் பண்ண போறேன் அப்படின்னா, ஐ ஆம் அ ஃபிக்ஸர். நான் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை fix செய்யக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு. அந்த கண்ணோட்டத்தை நான் மாற்ற போறேன். நான் எல்லாத்தையும் வந்துட்டு சரி செய்ய போறேன். ஸோ அதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட இருந்து கொஞ்சம் நான் வந்து நிறைய விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கும், இல்லை நான் வந்து என்னுடைய வழியை விட்டு அவங்களுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதா இருக்கும். தப்பே செய்யலைனாலும் நான் வந்து கொஞ்சம் பணிஞ்சு போக வேண்டியதா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபிக்ஸர், அதாவது சரி செய்யக்கூடியவங்களுடைய தன்மை வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி.